வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, ஒரு முறை போய் பாருங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் எட்டில் தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளை பார்க்கலாமா? கேட்க கீழ்காணும் தலைப்பில் இரண்டு நிமிடம் பேசுக. இந்த மாதிரி சில வேலைகள் கொடுத்திருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி வாங்க, இரண்டு தொடர்களை ஒரே தொடராக்குக. இப்படி ஒரு தலைப்பு இருக்கா? அங்க பாருங்களேன், எடுத்துக்காட்டுன்னு போட்டு முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான் இப்படி தந்திருக்காங்க. இதை எப்படி மாத்திருக்காங்க பாருங்க. முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான், இப்படி ஒரே தொடரா மாத்திருக்காங்க. இதே மாதிரி கீழே கொடுத்திருக்கிற மற்ற செயல்பாடுகளையும் நாம செய்யணும். செய்யலாமா? ஒன்று, மழை நன்கு பெய்தது, எங்களால் விளையாட முடியவில்லை. இதை எப்படி நாம ஒரே வாக்கியமா மாத்துறது? மழை நன்கு பெய்ததால் எங்களால் விளையாட முடியவில்லை. அடுத்தது இரண்டு, எனக்கு பால் வேண்டும், எனக்கு பழம் வேண்டும். ரெண்டுமே வேணுமா? எப்படி மாத்தலாம்? எனக்கு பாலும் பழமும் வேண்டும், இப்படி எழுதலாம். அடுத்து பாருங்க, மூன்றாவது, திருமூலர் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக கருதப்படுபவர். அவர் பதினெண் சித்தர்களில் ஒருவராக கருதப்படுபவர். இத நாம ஒரே வாக்கியமா எழுதணும். எப்படி எழுதலாம்? திருமூலர் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுபவர். இப்படி எழுதலாம். அடுத்து பாருங்க, நான்காவது, அறநெறிகளை கூறும் நூல்களை கற்க வேண்டும், அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். இத ரெண்டு வகையில நாம சரியான முறையில எழுதலாம். ரெண்டையுமே நான் கொடுக்கிறேன், உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. முதல்ல என்ன எழுதலாம்? அறநெறிகளை கூறும் நூல்களை கற்று அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும், இப்படி எழுதலாம். அப்படி இல்லைன்னா அறநெறிகளை கூறும் நூல்களை கற்கவும் அவை கூறும் கருத்துக்களை பின்பற்றவும் வேண்டும், இப்படியும் எழுதலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து கடைசியா என்ன கொடுத்திருக்காங்க? குணங்குடி மஸ்தான் சாகிபு எக்கால கன்னி நூலை இயற்றியுள்ளார், நந்தீஸ்வர கன்னி நூலை இயற்றியுள்ளார். இதையும் ரெண்டு வகையில நான் கொடுக்கிறேன், உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. முதல்ல எப்படி எழுதலாம்? குணங்குடி மஸ்தான் சாகிபு எக்கால கன்னி நூலையும் நந்தீஸ்வர கன்னி நூலையும் இயற்றியுள்ளார், இப்படி எழுதலாம். அப்படி இல்லைன்னா குணங்குடி மஸ்தான் சாகிபு எக்கால கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலிய நூல்களை இயற்றியுள்ளார், இப்படியும் எழுதலாம்.
உங்களுக்கு விருப்பமானதை நீங்க தெரிவு செய்துக்குங்க. அடுத்து பாருங்க, அறிந்து பயன்படுத்துவோம் இப்படி கொடுத்திருக்காங்களா? பின்வரும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. இந்த பத்தியை நீங்க ஒரு முறை முழுசா படிச்சு பாருங்க. இப்ப வாங்க, கீழே ஐந்து கேள்விகள் தரப்பட்டிருக்கு, விடையை பார்க்கலாமா? ஒன்று, விபத்துகளை எவ்வாறு தவிர்க்கலாம்? இதற்கு முதல் இரண்டு வரியை விடையாக எழுதலாம். சாலை விதிகளுக்கு உட்பட்டு வாகனம் ஓட்டும் முறைகளை அறிந்து வாகனங்களை இயக்கினால் விபத்துகளை தவிர்க்கலாம். இப்படி விடை எழுதுங்க. இரண்டாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? இதற்கு எப்படி விடை எழுதலாம்? தீயணைப்பு வாகனம், அவசர சிகிச்சை ஊர்தி ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளித்து அவை தடையின்றி செல்வதற்கு கண்டிப்பாக வழிவிட வேண்டும். இதை விடையா எழுதுங்க. மூன்றாவது கேள்வியை பாருங்க. சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? விடை, சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். இதை விடையா எழுதுங்க. நான்காவது கேள்வி என்ன? மலைச்சாலைகளில் பின்பற்ற வேண்டிய விதிமுறை யாது? இதற்கு கடைசி பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை விடையா எழுதணும். என்ன தந்திருக்காங்க? மலைச்சாலைகள், மிகவும் சரிவான சாலைகள் ஆகியவற்றில் கீழ்நோக்கி செல்லும் வாகனங்கள் மேல் நோக்கி வரும் வாகனங்கள் பாதுகாப்பாக கடந்து செல்ல முன்னுரிமை தர வேண்டும். இதை எடுத்து எழுதுங்க. ஐந்தாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? வாகனம் செலுத்தும் முறையை எழுதுக. இந்த கேள்விக்கு ஏறக்குறைய எல்லா பாயிண்டையுமே நாம விடையா எழுதலாம். இருந்தாலும் கொஞ்சம் சுருக்கி எழுதலாம். எதை எதை எழுதலாம்? ஓட்டுநர் வாகனத்தை சாலையின் இடப்புறத்தில் செலுத்துவதுடன் எதிரே வரும் வாகனத்திற்கு வலப்புறமாக கடந்து செல்ல போதிய இடம் விட வேண்டும். இதை எழுதுங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க. சந்திப்பு சாலைகள், பயணிகள் கடக்கும் இடங்கள், திரும்பும் இடங்கள் ஆகியவற்றை நெருங்கும் போது வாகனத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும். அவ்விடங்களில் இருப்பவர்களுக்கு எவ்வித ஆபத்தும் நேராது என்று உறுதி செய்த பிறகே கடந்து செல்ல வேண்டும். இந்த பாயிண்டையும் எழுதுங்க. அதோட கீழிருந்து மேல ரெண்டாவது பாருங்க. எல்லா ஓட்டுநர்களும் தேவையான இடங்களில் கை சைகை அல்லது வாகன எச்சரிக்கை விளக்குகளை தவறாமல் பயன்படுத்த வேண்டும். இதையும் சேர்த்து எழுதுங்க. அடுத்து பாருங்க, கடிதம் எழுதுக. புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. பொதுவா கடிதம் எழுத சொல்லிருக்காங்க. உறவினருக்கு எழுதணும், புத்தகம் கேட்டு எழுதணும். முயற்சி செய்யலாமா? வலது கைப்புறம் ஓரமாக மேலே என்ன பண்ணணும்? இடம் எழுதிட்டு காற்புள்ளி இடணும். அதுக்கப்புறம் தேதி எழுதணும். எழுதிட்டு அங்க ஒரு முற்றுப்புள்ளியை இட வேண்டும். அதுக்கப்புறம் வாங்க, யாருக்கு எழுதலாம்? நாம தாத்தா பாட்டிக்கு எழுதுவோமா? அன்புள்ள தாத்தா பாட்டி அவர்களுக்கு உங்கள் அன்பு பேத்தி, பேத்தியோ பேரனோ உங்களுக்கு விருப்பமானதை போட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான பெயரையும் போட்டுக்கோங்க இந்த இடத்துல. உங்கள் அன்பு பேத்தி இனியா எழுதுவது, இங்கே நாங்கள் நலமாக உள்ளோம், அதுபோல் உங்கள் அனைவரின் நலனையும் அறிய ஆவலாக உள்ளோம்.
சரி, இப்போ புத்தகம் கேட்கணுமே, என்ன புத்தகம் கேட்கலாம்? சரி வாங்க எழுதலாம். தாத்தா, நான் பகவத்கீதை, பைபிள், திருக்குரான் போன்ற புத்தகங்களை படிக்க ஆவலாக உள்ளேன். ஆனால் என்னிடம் அந்த புத்தகங்கள் இல்லை. அவைகளை வாங்கி அனுப்புங்கள். நீங்கள் அனுப்பும் புத்தகங்களுக்காக நான் ஆவலோடு காத்திருப்பேன். இப்போ வலது பக்கத்துல என்ன எழுதணும்? இப்படிக்கு இப்படி எழுதிட்டு அன்பு பேத்தி இனியா. அதுக்கும் கீழே இடதுபுறத்துல நாம என்ன எழுதணும்? யாருக்கு கடிதம் எழுதுறோமோ அவங்களுடைய விலாசத்தை, முகவரியை எழுதணும் இல்லையா? தாத்தா பேரை எழுதியாகணுமே. என்ன பேர் வைக்கலாம் தாத்தாவுக்கு? சரி, ஒரு உதாரணத்துக்கு திரு ஐயாதுரை அவர்கள், வீட்டு எண் நூறு, திருக்கூடல் தெரு, மதுரை. இத ஒரு உதாரணமா வச்சு நீங்க உங்களுக்கு வேண்டிய புத்தகங்களை உங்க உறவினர்களுக்கு கடிதம் எழுதி கேளுங்க. அடுத்து பாருங்க, மொழியோடு விளையாடு. படத்தை பார்த்து எழுதுக. ஒரு பசுவும் கன்றும் இருக்கு. இன்னொரு பக்கத்துல வாழை மரம் இருக்கு, வாழை கன்றுகளும் இருக்கின்றன. இங்க என்ன கேட்டிருக்காங்க? ஓர் எழுத்து சொல் ஆ இப்படி கொடுத்துட்டாங்க. ஆ என்றால் பசு இல்லையா? ஓர் எழுத்து சொல்லுல அவங்க கொடுத்துருக்காங்க. இப்ப இரண்டு எழுத்து சொல், இங்க நாம என்ன எழுதலாம்? இந்த படத்தை பார்த்து இதற்கு பொருத்தமானதா எழுதணும். இந்த படத்தில் இடம் பெறுபவையாக இருக்கணும். சரியா? இரண்டு எழுத்துல நாம எதை எதையெல்லாம் எழுதலாம்? வால் எழுதலாம், பால் எழுதலாம், பசு இப்படியும் எழுதலாம். ஏன்னா இரண்டு எழுத்துல பசு என்ற வார்த்தையாலும் நாம் அழைப்போம். இதுல உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒன்றை எழுதுங்க. சரியா? அடுத்தது மூன்று எழுத்து சொல் கன்று என்று எழுதலாம். அடுத்து நான்கு எழுத்து சொல் எதை எழுதுறது? நான்கு எழுத்துல வரணுமே, பெற்றம் என்று எழுதலாம். ஏனென்றால் பெற்றம் என்றாலும் பசு என்றாலும் ஒன்றுதான். அப்புறம் வேற என்ன நான்கு எழுத்துல? இங்க புற்கள் இருக்கே, புற்கள் எழுதுவோமா? புற்கள். அடுத்து ஐந்து எழுத்து சொல், ஐந்து எழுத்துல வரணும். எதை எழுதுறது? கொம்புகள். ஐந்து எழுத்து வந்துடுச்சா? அதுக்கப்புறம் பசும்பால், இதுவும் ஐந்து எழுத்து தான் இல்லையா? எது விருப்பமோ அதை எடுத்து எழுதிக்குங்க. அடுத்து வாங்க இந்த பக்கத்துக்கு. ஓர் எழுத்து சொல், இங்க என்ன எழுதலாம்? வாழை மரத்துக்கு ஓர் எழுத்துல வரணுமே, பூ எழுதலாம். வாழைப்பூ தொங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதனால பூ எழுதலாம். அடுத்தது இரண்டு எழுத்து சொல், இந்த மரத்தை பார்த்து இரண்டு எழுத்துல நாம என்ன எழுதுறது? இலை எழுதலாம். மூன்று எழுத்து சொல், இந்த மரத்தை பார்த்தா மூன்று எழுத்துல நமக்கு எந்தெந்த சொற்கள் நினைவுக்கு வருது? பழம் வருகிறது, மரம் வருகிறது. ரெண்டையுமே எழுதுறேன், உங்களுக்கு எது விருப்பமோ அதை தேர்வு செய்யுங்க. அடுத்து நான்கு எழுத்து சொல், நான்கு எழுத்துல என்ன எழுதுறது? வாழைப்பூ. நான்கு எழுத்து வந்துடுச்சா? வாழைப்பூ எழுதலாம். வாழை இலை, இந்த சொல்லையும் எழுதலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை தேர்வு செய்யுங்க. அடுத்து ஐந்து எழுத்து சொல் அவங்களே கொடுத்திருக்காங்க, கன்றுகள். வாழை கன்றுகள் பக்கத்துல இருக்கு இல்லையா, அதைத்தான் கன்றுகள்னு சொல்லியிருக்காங்க.
மாணவர்களே, இன்று நாம் இயல் எட்டில் தரப்பட்ட மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.